காய்கறிலாம் வேணும்னுட்டு இருந்தா ராணி, வாங்கினாலா இல்லையான்னு தெரியல. ஒரு வேளை எதுவும் வாங்காத இருந்தாலும் அந்த அந்த தோட்டத்துக்கே கூட்டிகிட்டு போய் எப்போ எப்போ காய்கறி வேணுமோ அதெல்லாம் பேசிட்டு ஒரேடியாக காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
இந்த அம்மா எங்கே தான் போனாங்கன்னு தெரியல, யாரையே காணுமே. அம்மா அம்மா
இங்கதான் இருக்கா போல இவ. நம்ம இவ்வளோ வீடெல்லாம் தேடிட்டு வரோம். சத்யா, என்ன யாரை தேடுற?
அம்மா காணோம் சோனி, வீட்டில் எங்கேயுமே ஆளை காணோம். எங்கே இருக்காங்கன்னு குரல் கொடுத்தேன், இங்கே எங்கேயும் இல்லை போயிடுது. வே ஒரு வேளை வெளியே எங்கன்னா போயிருக்காங்களா என்னன்னு தெரியல.
வீடு அம்மா இருந்தாலும் எதனா ஒரு வேலை சொல்லின்னு கத்திட்டே இருப்பாங்க. அம்மா இல்லைன்னா நிம்மதியாக இருக்க வேண்டியதா, நீ எதுக்கு சும்மா அம்மாவை தேடிட்டு இருக்க?
சோனி, என்னமோ நீ ஓயாமல் அம்மாவுக்கு வேலை செய் செய்கிற மாதிரி பேசுறியே. எதனா ஒரு வேலை ரெண்டு வேலை செய்கிறது, அதுலேயும் வேலை குறை. உனக்கு இவ்வளோ வாயா?
ஏ நான் அப்படி சொல்ல வரலப்பா. அம்மா காணோம்ல, எங்கன்னா வெளியே போயிருப்பாங்க, எதுக்கு சும்மா கத்திட்டு இருப்ப, வரமாட்டாங்களா என்ன? அதனால தான் சொன்னேன். எப்படின்னா போ, நான் போய் படிக்கிறேன்.
சரி சரி, அம்மா துணியெல்லாம் எடுத்து மச்சி வைக்க சொன்னாங்களே, எடுத்தியா இல்லையா?
என்கிட்ட எப்போ சொன்னாங்க? எனக்கு எதுவும் தெரியாது, என்கிட்ட சொல்லலப்பா. நான் போய் படிக்க போறேன்.
சோனி ஒழுங்கா எடுத்து மச்சி வச்சிரு, அப்புறம் அம்மா வந்து அடிதான் வாங்குவேன், எனக்கு தெரியாது.
ரொம்ப ஓரதான் மாட்டேன், நீ தான் கொஞ்சம் மச்சி ஐயா. என்கிட்ட சொல்லவே இல்லை, உன்கிட்ட தான் சொல்லியிருப்பாங்க. அதே என்ன நைஸாக என்ன கூத்து விடுறியா?
சோனி, ரெண்டு பேரும் இருக்கும்போது தானே சொன்னாங்க, என்னை சாமான் தொலைக்க சொல்லி உன்னை துணியெல்லாம் எடுத்து மச்சி வைக்க சொல்லி சொன்னாங்க. நான் சாமான்லாம் தொலைக்கி வச்சேன், இப்போ தான் தொலைக்கி வச்சுட்டு அம்மாவை காணுமே தேடிட்டு இருக்கேன். நீ துணியவே எடுக்கல போல, அம்மா வந்தால் நல்லா அடி வாங்கிக்கோ, என்னால் எதுவும் செய்ய முடியாதுப்பா.
எனக்கு தெரியாது, அம்மா வந்து கேட்டால் என்கிட்ட யாரும் சொல்லலை, எனக்கு தெரியவே தெரியாதுமான்னு. நான் போய் படிக்கிறேன் போ.
வந்தா அம்மா வந்தால் நல்லா அடி வாங்கட்டும். இவ போனால் போது நம்ம வேலை செஞ்சு செஞ்சு ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன்றா. நம்ம இன்னைக்கு செய்யவே கூடாது, அம்மா வந்து அடி வாங்கட்டும் அவளே.
காய்கறி வாங்க போலான்னு பார்த்தா போகவே முடியல. இந்த மனுஷனை கொஞ்சம் சீக்கிரமா வாங்கன்னு வராரா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. இவ்வளோ துணியெல்லாம் எடுத்து மச்சி வைங்க, சாமானை தொலைக்கி வைங்கன்னு. எந்த வேலை செஞ்சாலும் எந்த வேலை செய்யாது அச்சின்னு மாடு நிறுறாங்களான்னு தெரியல. உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் நான் கோலம் பண்ணி வச்சுக்கிறாங்க வீட்டுன்னு. இந்த சின்ன பொண்ணு வரேன்னா கூட மாட காய்கறி தூக்காரேன், நீங்கள் மட்டும் எப்படி போய் வாங்கியாருங்க, நானும் வரேன்னா ஆளையும் காணும் அட்ரஸையும் காணும், வராளா இல்லையான்னு தெரியல. முதல்ல உள்ள போய் பார்ப்போம், இவங்க வீட்டை வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்களா, ஒரு கோலம் கோலம் பண்ணி வச்சுக்கிறாங்களான்ட்டு. அப்புறம் பார்க்கலாம் காய்கறி வாங்கிற போதும் இல்லையோன்னு. இவ்வளோ நேரமாக தூங்கிட்டோம், இருட்டிடும் போலவே இன்னும் கொஞ்ச நேரத்தில். முதல்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணணும். இப்போவே பசி இருக்குது. ஆர்டர் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் சாப்பாடு வரும். அப்போ தான் இருட்டு துணி சாப்பாடு வரும். எதனா ஸ்நாக்ஸ் இருக்கான்னு பார்க்கணும் பேக்கில் முதல்ல சாப்பிட. நல்ல வேலை நம்ம ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் வேணாம். மம்மி தான் போகிற இடத்துல சாப்பாடு கிடைக்குமோ என்னமோ ஏதோ கொஞ்சம் ஸ்நாக்ஸை போடுறேன் வேணுன்ற போது எடுத்து சாப்பிட்டுக்கன்னு போட்டாங்க. போய் பேக்கில் பார்க்க வேண்டியதா என்ன ஸ்நாக்ஸ் இருக்குன்ட்டு. அது கொஞ்சமாக சாப்பிட வேண்டியதா சாப்பாடு வரது முடியும். நம்ம இந்த சாரி எடுத்து வைக்கலையே, மம்மி தான் வச்சிருக்காங்க. நம்மளுக்கு எது பிடிக்கும்ட்டு நம்மளை விட மம்மிக்கு தான் நிறைய தெரியும். ஒரு வழியாக சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணியாச்சு. சரி ஸ்நாக்ஸ் எதனா இருக்கான்னு பார்ப்போம். பேக்கில் எடுத்து சாப்பிட வேண்டியதா, பசிக்குது இப்போவே. நல்ல வேலை நமக்கு பிடிச்ச சிப்ஸ் தான் எடுத்து வச்சிருக்காங்க. பீட்சா வரதுக்கு எப்படி இருந்தாலும் ஆஃப் அன் ஹவர் ஆகும். அதுக்குள்ளே இதை சாப்பிட வேண்டியதுதான். போதும், இதுக்கு மேலே சாப்பிட்டா அப்புறம் பீட்சாவை சாப்பிட முடியாது.
இந்த பொம்மை எங்கே போயிட்டான்னு தெரியல, ஆளையே காணோம். நம்மளே போய் துணி எடுத்து வந்து போட்டுருவோம். பனி வேற எப்போவே பொழிய ஆரம்பிச்சிச்சு, துணியெல்லாம் நனைஞ்சிராது, இப்போவே எடுத்து வந்து போட்டுருவோம். ஏற்கனவே துணி ஜில்லுன்னு ஆயிட்டுருக்கோம், இன்னும் எடுக்காது இருந்தது தெரிஞ்ச அம்மா நம்ம மேலேயும் கோவப்படுவாங்க. நம்மளே போய் எடுத்து வந்து போட்டுருவோம். மடிச்சா மடிக்கட்டும், மடிக்க காட்டி அடி வாங்கட்டும் சோனி.
பரவாயில்ல, பிள்ளை சாமான்லாம் தொலைக்கி வச்சிருக்காங்க. உள்ள போய் பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு. சாமான்லாம் நல்லா சுத்தமாக தான் தொலைக்கி வச்சிருக்காங்க. சோனி எப்படி இருந்தாலும் செஞ்சிருக்க மாட்டா, சத்யா தான் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். உள்ள போய் பார்ப்போம் பசங்க என்ன பண்றாங்கன்னு.
என்ன இந்த பொம்மை எல்லா துணியும் ஒரே நாளில் துவைச்சிட்டாளா என்னன்னு தெரியலையே. இவ்வளோ துணி இருக்கே, எப்படி தான் துவைச்சாங்கன்னு தெரியல. இந்த சோனிக்கு துணியை எடுத்து மடிச்சு வைக்க கூட எவ்வளோ கஷ்டமாக இருக்கோ தெரியல. அம்மா எவ்வளோ துணி துவைச்சி போட்டிருக்காங்க, அதை மடிச்சு வைனா அதுக்கு கூட கஷ்டமாக இருக்கு போல. ஒழுங்கா சொன்னா செய்ய மாட்டா, அடி வாங்கினா தான் செய்வா. எப்படின்னா போட்டோம்.
என்னம்மா துணியெல்லாம் தந்து வச்சிட்டீங்களா? பரவாயில்ல, சாமான்லாம் நல்லா தான் தொடக்கி வச்சிருக்கீங்க. எங்க சோனி என்ன பண்றா? வேலை எதனா செஞ்சாலா இல்லையா?
ஆ சாமான்லாம் நான் அந்த தொலக்கினேன். துணி எடுத்து மடிச்சு வையின்னேன். எனக்கு தெரியாது, அம்மா என்கிட்ட எதுவுமே சொல்லலை. நீ செஞ்சா செய்யலைன்னா போன்ட்டு அவள் மேலே போயிட்டாமா.
தானே பார்த்தேன், ரெண்டு நாள் செஞ்சா உடனே டிஸ்டி வந்துருமே அவளுக்கு. அவ தான் செஞ்சாலோ அப்பயே நினைச்சேன் நீ தான் செஞ்சிருப்பன்ட்டு. ஒரு துணியை மச்சி வைக்க கூட என்ன கஷ்டமா? எங்க இருக்காங்க மகாராணி? மேல இருக்காங்களா? போய் கூட்டிட்டு வாயா அவளை.
சரிம்மா நான் போய் படிக்கிறேன். அவளை கூப்பிட்டு நான் போய் படிக்கிறேம்மா.
சரி சரி போய் படிப்போம். அப்பயே நினைச்சேன் அவளாவது இந்த வேலையெல்லாம் செய்தாவனுன்ட்டு. பிள்ளை என்னமோ மாறிச்சேன்னு நினைச்சேன். அதானே பார்த்தேன், ஒரு துணியை வச்சு வைக்க கூட கஷ்டமாக தான். அதுவும் உன்ன மாதிரியே ஒரு புள்ள தானே. அந்த புள்ள எவ்வளோ வேலை செஞ்சது, வா ஏன் உனக்கு இருக்குது கீழே. ஒரே காமெடியாக இருக்குது இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்க.
சோனி,
ஐயோ இவன் வந்துட்டா போலவே. ஃபோனை நோண்டிருந்ததை பார்த்தா அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவான். அவசரத்துக்கு பேகு கூட எங்கேயுமே காணுமே பக்கத்தில். பேகை கீழே வச்சுட்டு வந்துட்டு போலவே. சரி சரி பக்கத்தில் ஒரு புக் இருக்கு, அதை திறந்து வச்சுட்டு உட்கார வேண்டியதுதான். வந்தால்னா அவ்வளோதான், அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவா. அப்புறம்
சோனி ரொம்ப நல்லா படிக்கிற சோனி.
என்ன ஒரு வேளை நம்ம ஃபோனை வச்சு ரீல்ஸை பார்த்துருந்தது பார்த்துட்டாலா என்னன்னு தெரியலையே.
சோனி என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போ உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? படிச்சுட்டு இருக்க, படிக்கிற மாதிரி தெரியலையே என்ன பார்த்தா?
நல்லா தெரியுது. யாருன்னா புக்கை தலைகீழ வச்சு படிப்பாங்களா? நீ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புக்கை தலைகீழ வச்சு படிச்சிட்டு இருக்க.
உனக்கு என்ன டேபிள்ஸ் மேம் நாளைக்கு தலைகீழ ஒப்பிக்க சொன்னாங்க, அதான் தலைகீழ படிச்சுட்டு இருக்கேன் புக்கை.
அதுக்கு புக்கை ஏன் தலைகீழ வச்சு படிக்கிற? நீ தலைகீழ நின்று படிக்க வேண்டியது தானே.
இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு, நான் இதை யோசிக்கவே இல்லைப்பா.
ரொம்ப சமாளிக்காத, நீ படிச்சே இருக்க மாட்டே. நான் வரதை பார்த்து புக்கை எடுத்து வச்சுன்னு உட்காந்துன்னு இருப்பேன். அம்மா கீழே கூப்பிட்றாங்க பாரு, போ உன்னை.
என்ன அம்மா கிட்ட நான் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டியது தானே?
அதெல்லாம் தெரியாது சோனி. அம்மா என்ன பண்ற சோனி கீழே வர சொல்லுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நான் படிக்க போறேன், நீ போனா போ, இல்லைன்னா போவா கத்தி அம்மா கிட்ட அடி வாங்கிக்கோ, நான் படிக்கணும்.
இவன் நல்லா அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பா. அடிக்கிறதுக்கு தான் கூப்பிட்றாளா என்னன்னு தெரியல. பொம்மி எப்படி இருந்தாலும் அந்த துணியை எடுத்துன்னு வந்து என்னைய மடிக்க வைக்க போறாங்க. அதுக்கு தான் என்னதான் பிளான் போட்டாலும் எப்படி தான் இவங்க கிட்ட மாற்றம்னு தெரிய மாட்டேது. கரெக்டாக மாட்டிக்கிறோம், நம்மளையே செய்ய வைக்கிறாங்க அந்த வேலையை. கடைசியில் கீழே போவோம், எப்படி இருந்தாலும் திட்ட வாங்கிட்டு துணியை மடிச்சு வச்சுட்டு வருவோம். அப்புறம் போலானா பொம்மி வெளுத்துருவா நம்மள. வர சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? மகாராணிக்கு மேல இருந்து கீழே இறங்கி வர எவ்வளோ நேரம் பாரு, வராளா இல்லையான்னு தெரியலையே. ஏ சோனி சோனி, பொம்மி ஃபேஸே சரியில்லை. இங்கேருந்தே மூஞ்ச கொஞ்சம் உம்முன்னு வச்சுன்னு போவோம். அப்பதான் நம்ம தப்பிப்போம், இல்லைன்னா நம்மளை வெளுத்துருவா. உன்னை தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரமான் வாயை திறந்து சொன்னா என்ன வாயில இருக்கிற முத்து கொட்டிடுமா என்ன? என் வாயில எங்க முத்து இருக்கு? என் வாயில பல்லு தான் இருக்கு, அப்புறம் நாக்கு இருக்கு, முத்துலாம் எதுவுமே இல்லையே. எதனா ஒன்று சொன்னா கூட கூட பேச மாட்டா கற்று வச்சிருக்கேன். என்ன சொன்ன உன்கிட்ட? என்கிட்ட என்ன சொன்ன? எதுவுமே சொல்லலை. நானே காஃபி குடித்தேன், அப்புறம் குடிச்சிட்டு படிக்கலான்னு போய் படிச்சுன்னு இருந்தேன். இப்போ வந்து சத்யா கூப்பிட்டா, அம்மா கூப்பிட்றாங்கன்னு அதனால இறங்கி வந்தேன். இது நடுவில் நீ எதுவுமே சொல்லியா என்கிட்ட? தானே ரெண்டு பேரும் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தீங்களா? துணியை மடிச்சு வச்சு வெயி, வெளியே இருந்து எடுத்துன்னு வந்து மடிச்சு வை சோனி சொன்னேன். அவளை சாமானெல்லாம் துவைக்கி வீடெல்லாம் பெருக்கி வை என்ன. உனக்கு நானும் ஒரே வேலை சொன்னேன், அவளுக்கு ரெண்டு வேலை சொன்னா. அவள் ரெண்டு வேலை செஞ்சுட்டு துணியெல்லாம் எடுத்து எடுத்தாந்து வச்சுட்டும் போயிருக்கா. உனக்கு மடிச்சு வைக்கிறதுக்கு என்ன அவ்வளோ கஷ்டமா இருக்குதா?
நீ எப்போ என்கிட்ட துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வைன்னு சொன்ன? நான் சொல்லி இருந்தா செஞ்சிருப்பல. என்கிட்ட சொல்லல, அதனால தான் நான் செய்யல. இப்போ என்ன உனக்கு துணி தானே மடிச்சு வைக்கணும், நான் மடிச்சு வைக்கிறேன். அதானே என்ன சொல்றது, காதுல வாங்கினா தானே எப்போ பார்த்தாலும் அந்த ஃபோனை வச்சு இன்னும் நோண்டிட்டு இருக்க வேண்டியது. எனி டைம் அதே வேலை தான். ஃபோனை பார்த்தா பக்கத்தில் அம்மா என்ன சொல்றாங்க, அப்பா என்ன சொல்றாங்க, எதுவும் காதுல வாங்குறதே கிடையாது. அந்த ஃபோனை எனக்கு தூக்கி போட்டு உடைக்கிறனோ அன்னைக்கு தான் பாரு நீ சரிப்பட்டு வர பாரு. இப்போ எதுக்கு சும்மா எதுக்காக இருந்தாலும் ஃபோனாண்ட போறேன்? நான் இப்போ என்ன துணி தானே மடிக்கணும், நான் மடிச்சு வச்சே போய் படிக்கிறேன். குடி இப்படி எடுத்து அப்படி கீழே வச்சு மடி. எதனா ஒரு வேலையை சொன்னா திட்டு வாங்காத செய்யறதே கிடையாது, திட்டு வாங்காத செய்யறது கிடையாது. திட்டு வாங்காத செஞ்சா தூக்கம் வர மாட்டேன் என்னன்னு தெரியல உனக்கு. அதனால தான் டெய்லியும் திட்ட அடியை வாங்கிட்டு வேலையை செய்யறேன். ஆமா ஆமா, உன்கிட்ட திட்டு வாங்கலாம் ஒரு நாள் கூட தூங்கமே தூக்கமே வரது கிடையாது. உன்கிட்ட திட்டு வாங்கினா தான் நிம்மதியாக தூக்கம் வருது. அதனால தான் டெய்லியும் திட்டம் அடியை வாங்கிக்கிறேன், நிம்மதியாக தூங்குறேன். போதுமா? இப்போ என்ன துணியை தானே மடிக்கணும், மடிச்சு வச்சுட்டு நான் போய் படிக்கிறேன். என்ன அநியாயத்துக்கு இவ்வளோ துணி இருக்குது, இந்த பொம்மை நம்ம மடிக்கணுன்ட்டே கபோர்டில் இருக்கிற துணி எல்லாத்தையும் வாரி போட்டு வச்சிருக்காளா என்னன்னு தெரியலையே. எதனா கேட்டால் கூட திட்டுவா. பேசாமல் உட்காந்து பொறுமையாக மடிச்சு வச்சுட்டு போக வேண்டியதுதான். நம்ம எப்படி இருந்தாலும் போய் படிக்க பார்த்துல ஃபோனை தான் நோண்ட போகிறோம். இப்போ மடிச்சு வச்சுட்டே போவோம், எதுக்கு சும்மா திட்டு வாங்கிட்டு போகுது. கடை கடைன்னு மடிச்சு வச்சு போய் படிக்கிற வழியை பாரு. ஆ எங்களுக்கு தெரியும் எப்படி படிக்கிறதுன்னு. அங்கங்கே நீ எதுவுமே செய்ய வேணாம், படித்தா மட்டும் போதுன்றாங்க. இந்த அம்மா கடை கடைன்னு மடிச்சு வச்சுட்டு அப்புறம் போய் படிக்கிறதுமா, எங்களுக்கு தெரியாது பாரு படிக்கிறதுக்கு. என்னடி என்ன முணுமுணுத்துட்டு இருக்க? ஆ என்ன சொன்னேன்? அமைதியாக இருந்தால் கூட எதனா சொல்கிறேன். துணி ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொன்னேன். அப்படியா? அப்போனா கபோர்டில் இருக்கிற துணியெல்லாம் கலைஞ்சு போயிருக்கு பாரு, அதெல்லாம் எடுத்து மடிச்சு போடு போ. நீ வேற அமைதியாக இரு, இந்த துணியை எப்போ மடிப்பேன் தெரியல. நீ வேற நைட்டு ஃபுல்லாக தூங்காத துணியை மடின்னு போல. நான் மடிச்சு வச்சுட்டு போய் படிக்க வேற படிக்கணும்.
வண்டி எப்படியே நிறுத்திட்டு போக வேண்டியது தான். ராணி வேறு காய்கறிலாம் வாங்கி வந்தால இல்லையான்னு தெரியல. எப்படி இருந்தாலும் வாங்கி வந்திருக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். தூக்கின்னு வரதுக்கு கஷ்டமாக இருக்குமே, மேடம் எப்படி போய் வாங்கி வந்திருப்பாங்க? அதுக்கு தான் நம்மள சீக்கிரமாக வாங்கினா. என்ன அதிசயமாக இருக்குதோ தெரியல, வீடே சத்தம் காட்டாத இருக்குது, பசங்களாம் இருக்குதா இல்லையான்னு தெரியல.
என்ன எவ்வளோ நேரம் மடிக்கிறதுக்கு? கடகடன்னு மடிச்சு வச்சு போ. இருந்தாலும் ரொம்ப ஓவராக தான் பண்ணுற. சும்மா தானே உட்காந்துருக்க, நீ ஏன் மடிக்கலாம்ல? என் கூட மாட ஹெல்ப் எதனா பண்ணலாம்ல? கம்முன்னு உட்காந்து நீ என்னையே மடி மடி நின்றுட்டு இருக்க, மச்சின் தானே இருக்க, இரு. இப்போ தெரியுதா கூட மாட ஒத்தாசை செய்யாத கம்முன்னு உட்காந்து இருக்கும்போது எனக்கு எனக்கும் அதே மாதிரி தானே இருக்கும். செய் செய், நீ ஏன் செஞ்சாலும் அது வேலையில் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு தெரியும். ஒரு துணி மடிக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறியே. நான் காலையிலேருந்து நைட்டு படுக்கிற வரையும் ஓயாம வேலை செய்கிறேனே. அப்போல்லாம் நாங்களாம் நான் மாட மனுஷங்களா? எங்கள் அம்மாவும் உங்கள் அம்மா வந்து வயிற்றுல தானே பெற்றாங்க எங்களையும். நாங்கள் மட்டும் வேலை செஞ்சுட்டே இருப்போம். உனக்கு துணி மடிக்கிறதுக்கு ஒத்தாசைக்கு ஆள் வேணுமா?
ராணி வீட்டில் இருக்காளா இல்லையா? வீடே சத்தம் காட்டாத இருக்கே. என் பிள்ளைங்க ஃபோட்டோ பார்த்த உடனே இந்த வீடே அழகாயிடுச்சு. உள்ளதான் ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது, உள்ளதான் இருக்காங்க போல. சரி போய் பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்கன்னு.
அந்த நாலு துணியை மடிக்க எவ்வளோ நேரம்? இரு மடிச்சிட்டு தானே இருக்க. ஒழுங்கா மடிக்கலனாலும் மறுபடியும் எடுத்து போட்டு மடிக்க சொல்லுவேன். பொறுமையாக மடிக்க வேணாமா உனக்கு என்ன? நான் தானே மடிக்கிறேன், கம்முன்னு தானே உட்காந்துன்னு இருக்கேன், அமைதியாக உட்காந்துன்னு இருக்கேன். அதே மாதிரி கோவத்தில் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. கோவப்படுற அளவு கூட ஒரு வேலை செய்யறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ எல்லாம் தின்றதுக்கு மட்டும் தான், வேற எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது.
ச்சே, இந்த துணி அப்பயே மச்சி வச்சுட்டு போயிருந்தா இந்த பொம்மையாண்டி இவ்வளோ திட்டு வாங்க போகிறது கிடையாது. அப்பயே மச்சி வச்சுட்டு போயிருக்கலாம் பொழுது. சத்தியா சொல்லும் போதே தேவையில்லாத இங்கே உட்காந்து இவ்வளோ திட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது.
என்ன ராணி, நீ உட்காந்து என் பிள்ளைங்களை வேலை வாங்குற மாதிரி இருக்கே.
வந்துட்டீங்களா? ஏன் வந்தவொடனே வாயை கலரி திட்டு வாங்கிக்கிறீங்க? அமைதியாக வந்தீங்களா? போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க ஃபர்ஸ்ட்டு.
ஒன்றும் இல்லை, ஏன் சும்மா மூஞ்ச கடு கடுன்னு வச்சிருக்க? காய்கறிலாம் வாங்கணும், நீ வாங்கினியா இல்லையா?
எங்கே வாங்கினேன்? நானா பைக்கை வச்சுக்கிறேன் காய்கறி வாங்கிறதுக்கு. நடந்து போய் எவ்வளோ தூரம் எவ்வளோ காய்கறி வாங்கிடுவேன்? போகவே இல்லை. அதுக்கு தான் சீக்கிரமாக வாங்கினா இந்நேரத்துக்கு வந்துக்கிறீங்க நீங்கள். உங்களை என்ன பண்ணுறது நானே?
சொல்லியிருந்தா பைக்கை விட்டு போயிருப்பல, எத்தனை போய் வாங்கிட்டு வரது?
இந்த நக்கல் தான் வேணான்றது. பைக்கில் ஓட்ட தெரிஞ்சா நான் ஏன் உங்களெல்லாம் கூப்பிட்டு இருக்கிறேன்? நானே எடுத்துன்னு போக மாட்டேன் சொல்லுனேன்.
சைக்கிள்லாம் ஓட்டல, சைக்கிள் ஓட்டுற மாதிரியே தான் பைக்கு. நான் வேணா சொல்லித்தரேன், கற்றுக்கோ.
ஆமாம் ஆமாம், உங்களை நம்பி பைக் ஓட்டுறேன்னு வந்தேன். எதனா ஊந்து கை கால் எதனா வந்து வச்சுக்கோ, நல்லா இருக்கும்போதே ஒரு வேலை செய்ய மாட்டேன்றாலுங்கோ. கை கால் வந்து மாதிரி எதனா வேலை செய்வாங்களா? நான் உன் பசங்க ஒரே கற்று கத்துனாதான் வேலை செய்கிறாளுங்கோ. திட்டு திட்டு வாங்காத வேலையே செய்ய மாட்டேன். சத்யா பரவாயில்ல ஓரளவுக்கு. இந்த சோடி தான் ஒரு வேலை செய்யறதில்ல. துணியை மடி இந்த ஒரு ரூபா உட்காந்து எவ்வளோ நேரமாக மச்சினுக்கிற பாருங்க அந்த துணியை எல்லாம் மடிச்சு வச்சுட்டு சும்மா என்னை பற்றி குறை சொல்லிட்டு இருக்காது அப்பா வந்தவனே. சரி, நான் வேலை போய் படிக்கிறேன்.
மக்கா போவேன்.
என்ன இப்போ காய்கறி வாங்க என்ன கூட்டின்னு போறீங்களா இல்லையா? காய்கறி வாங்கணும். நாளைக்கு காலையில் இட்லி கடை போகிறதுக்கு இன்னும் காய்கறி வாங்காத இருக்கிறேன்.
கூட்டின்னு போகிறதுக்கு தான் இவ்வளோ சீக்கிரமாக வந்தேன் ராணி. இதுக்கு மேலலாம் சீக்கிரமாக வர முடியாது என்னால். எவ்வளோ நேரம்? இங்கே பக்கத்தில் ஒரு அண்ணா கிட்ட கேட்டிருக்கேன், அவர் தோட்டத்துலேருந்தே வாங்கிக்கலாம். உனக்கு எப்படி வேணும் காய்கறி? ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி வாங்கிக்கிறியா, இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கிக்கிறியா?
மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கி வீட்டில் ஆய வைக்கிறதா? வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்கணும் காய்கறியை. கேட்குறீங்க பாரு கேள்வி, மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கிக்கிறியான்ட்டு. நான் தான் மனுஷனோ தெரியல நீங்களா. இந்த பொம்மை நம்மளை மட்டும் தான் இப்படி திட்டுறான்னு நினச்சா அப்பா நிலமை கூட பாவமாக தான் இருக்குது. பொம்மை எல்லாரையும் திட்டிட்டு இருக்கா.
அப்போ வா ராணி, அவள் தான் பைக்கில் போய் அந்த அண்ணா தோட்டத்திலே போய் எவ்வளோ காய்கறி வேணுமோ வாங்கிட்டு வந்துடலாம். எப்போ வேணும்னு சொல்லியானா நானே வாங்கிட்டு வந்து குத்துறேன். அவங்களா தான் தர மாட்டாங்களா? நம்ம தான் போய் வாங்கிக்கணுமா? நான் வேணும் லிஸ்ட்டு போட்டு குத்துறேன், நானே வாங்கி வந்து குத்துறேன் வாரத்தில் ஒரு வாட்டி.
சரி சரி, கிளம்பலாம் கிளம்புங்க.
இந்த மக்கா பப்ஸ் இருக்குது, இதில் சாப்பிடுங்க.
பரவாயில்ல, எதெல்லாம் சாப்பிட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிருந்தோம். கரெக்டாக அப்பா பப்ஸ் வாங்கி வந்தாரு. எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று வாங்கி குத்தினே இருங்க. என்ன பிள்ளை எப்போ பார்த்தாலும் ஏன் வாங்கி தரீங்க?
எப்போ பார்த்தாலும் வாங்கி இல்லை, வாரத்துக்கு ஒரு வாட்டி மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தானே வாங்கி தரேன். கம்முன்னு இரு நீ. இந்த பிள்ளைங்க சாப்பிட்டோம், இப்போ சாப்பிடாது எப்போ சாப்பிட போகிறாங்க? நீ கூட சாப்பிடு, சாப்பிட்டு போகலாம்.
எனக்கு பப்ஸும் வேணாம் ஒன்று வேணாம். நீங்கள் வேணா சாப்பிட்டு வாங்க, நான் போய் வெளியே இருக்கிறேன். போயிட்டு போச்சு எப்போ போகிறது? உங்கள் பிள்ளைங்களை குத்துட்டா நீங்களும் சாப்பிட்டு வாங்க.
எனக்கும் வேணாம், பிள்ளைங்களே சண்டை போடாத சாப்பிடணும். என்ன சோனி? சோனி இதில் பப்ஸ் இருக்குது, நீ அக்காவை சண்டை போடாத சாப்பிடணும் என்ன?
ஆமாம் ஆமாம், இவர் சொல்லிட்டு அப்படியே இவர் பசங்க சண்டை போடாதேங்கிறவாளுங்க. இந்த பொம்மிக்காவது ஒரு நாள்ல நம்ம சண்டை போடாத இருக்கணும்.
சோனி, அம்மா அப்பா வீட்டில் இல்லைன்ட்டு ஒரே சண்டை போட்டுட்டு சாப்பிடக்கூடாது, அமைதியாக சண்டை போடாத சாப்பிடணும் என்ன?
சரிப்பா, நாங்கள் சண்டை போடாத சாப்பிடுவோம். இவ உண்மையாகவே படிக்கிறாளா இல்லை நம்மள மாதிரியே ஆக்ஷன் பண்ணுறாளான்னு தெரியலையே. ஆக்ஷன்லாம் நம்ம மட்டும் தான் பண்ணுவோம். இவ கிளாஸ்லேயே இவ தான் நல்லா படிக்கிற பொண்ணு, பின்ன படிக்காதே இருப்பா. சுட சுட இருக்கிறதே பப்ஸு தான், சோனிக்கு பிடிக்கிறதே பப்ஸு தான், சத்யாக்கு கிடைக்குமா கிடைக்காதா தெரியலையே. என்ன இந்த சோனி பப்ஸ் பாட்டெல்லாம் பாடினுக்கிறாளே திடீர்னு பைத்தியம் முத்திருச்சா? ஓ, அப்பா பப்ஸ் வாங்கி வந்து கொடுத்தாரு போல, அதனால பாட்டு பாடுறாங்க போல மேடம். என்ன மேடம் பப்ஸ் வேண்டுமா உங்களுக்கு? வேணும்னாலும் தர முடியாது. நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை சோனி. என்ன இது, எப்போவுமே எனக்கும் வேணும்னு சண்டை போடுவா, இன்னைக்கு வேணான்றாளே. ஒரு வேளை இதுக்கு பின்னாடி எதனா சூழ்ச்சி இருக்குமோ? உனக்கு மட்டும் வாங்கி வந்தாங்கன்னு சொன்ன, நீ மட்டும் சாப்பிடு, எனக்கு வாங்கி வந்தா நான் சாப்பிட்றேன். இவ கண்டிப்பாக பொம்மை கிட்ட மாட்டி விட்டு நம்மள அடி வாங்க வைப்பா, அதுக்கு தான் பிளான் பண்ணுறா. பேசாமல் அவளுக்கு கொடுத்துட்டே சாப்பிடுவோம். சரி சரி, இந்தா அப்பா ரெண்டு பேருக்கும் தான் வாங்கி வந்தாரு, இந்தா நீ எத்துன்னு கூடி எனக்கு.
இல்லை பரவாயில்ல, சாப்பிடு சோனி.
இந்தா இந்தா பரவாயில்ல, வா நீ எடுத்துக்கோ. அப்பா அப்பயே சண்டை போடாத சாப்பிடுங்கன்னு சொல்லி தான் கொடுத்தாரு. எடுத்துக்கினே கொடு வா, அப்புறம் அம்மா கிட்ட போட்டு கொடுத்து அடி வாங்க வைப்ப. உன்னை பத்தி தெரியாத எனக்கு. இந்தா இந்தா சாப்பிடு வா.
ராணி சீக்கிரமாக வரியா போகலாம்.
வர வர இருங்க, கத்தாதீங்க.
நான் கத்திட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம், நீ தான் போது போச்சு எப்போ வரீங்கன்னு கத்திட்டு இருந்தேன். இப்போ பொறுமையாக ஆடி அசைஞ்சு வந்து நிற்கிறேன்.
சரி சரி அதான் வந்துட்டுல, இருங்க.
போகலாமா?
போங்க போங்க. அக்காவும் மாமாவும் இங்கே வெளியே கிளம்பிட்டாங்க போல. சீக்கிரமா போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தா தெரியும் உங்க பிள்ளைங்க வீட்டை என்ன குழம்பு பண்ணி வச்சுக்கிறாங்க, அச்சின்னு ஆளுங்களான்ட்டு.
எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்களே குறை சொல்லாத ராணி, நீ பிள்ளைங்களாம் அமைதியாக தான் இருப்பாங்க, நீ வேணா வந்து பாரு.
நம்ம அக்காக்கு பிள்ளைங்களை திட்டாம தூக்கமே வராது போல. ஆமா ஆமா, உன் பிள்ளைங்க எதுவுமே பண்ணாத, நான் சும்மா திட்டிட்டு இருக்கேன் பாரு. கம்முன்னு போங்க, போது போச்சு. எப்படி ஆர்டர் பண்ண பீட்சா முன்னாடியே வந்துருச்சு. சாப்பிட்டு சீக்கிரம் பத்து தூங்கினா தான் நாளைக்கு சீக்கிரமாக காலையில் எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போக முடியும். இல்லைனா லேட் ஆகிட்டா நல்லா இருக்காது. ஃபர்ஸ்ட் நாளே பீட்சா நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே படுத்து தூங்கினா தான் காலையில் இருக்க முடியும். இதுவே மம்மி டாடி இருந்தால் கொஞ்ச நேரம் எதனா பேசிட்டு படுத்து தூங்கிருக்கலாம். ஒரே போர் அடிக்குது.
ஏன் ராணி இந்த காய்கறி வரையும் போதுமா ஒரு வாரத்துக்கு?
இதுவே அதிகம் தாங்க. இப்போலாம் நான்வெஜ் தான் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. வெஜ்ஜை யாருமே சாப்பிட மாட்டேன்றாங்க. கொஞ்சம் பேர் தான் வெஜ் சாப்பிட்றாங்க. இதுவே போதும் ஒரு வாரத்துக்கு.
ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான்.
வீட்டில் உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணி வச்சுக்கிறாங்களோ தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்.
என் பிள்ளைங்க பாரு சத்தம் கட்டாத இருக்குங்க, எப்போ பார்த்தாலும் அவங்கள குறை சொல்கிறதே உன் வேலை ராணி.
ஆமாம் ஆமாம், வெளியே தெரியும், உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். நான் சத்தம் காட்டுறாங்களா சத்தம் காட்டாதவங்களான்னு தெரியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகே மக்கள் எல்லாருக்கும் பாய். எல்லாரும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.